Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக குழந்தைங்களுக்கு வயிறு பிரச்சனை இருந்தால் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு அடிக்கடி வயிறு பிரச்சனை வரும். ரொம்ப ஈஸியாக நேச்சுரலான ரெண்டு ரெமடியில் இன்றைக்கி எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க. நம்மளோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணியும் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெம இந்த ரெண்டு ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மலை பூண்டு எடுத்துக்கணும். மலை பூண்டுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நல்லா பெருசு பெருசாக இருக்கும். நார்மல் பூண்டு கிடையாது. நம்ம வந்து நார்மல் பூண்டு சமையலுக்கு பயன்படுத்துறது வந்து குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இல்லை. இது வந்து நல்ல மலை பூண்டுன்னு சொன்னால் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அது மாதிரி ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து வெறும் கடாயில், அதாவது வெறும் கடாயில் எண்ணெயெல்லாம் போடாமல் அந்த கடாயில் இதை நல்லா வறுத்துக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கணும். அந்த பாலில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இந்த பூண்டுகளை போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறமா குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடி, இப்போ வந்து தூங்குறதுக்கு போகிறாங்கன்னா, இப்போ சாப்பிட்டுட்டாங்க தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடினா அப்போ வந்து குழந்தைங்களுக்கு இந்த பால் கொடுத்துருங்க. ஒரு வேளை பாலில் போட்ட அப்புறம் குழந்தைங்க வந்து குடிக்க மாட்டேன்றாங்க, அந்த ஸ்மெல்லு வந்து பிடிக்கல அப்படின்னா வெறுமனா வந்து பூண்டு வந்து அப்படியே கடித்து சாப்பிட சொல்லுங்கள். முதல் நாளே முழு மூணு ஒன்றா சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் ஒரு பூண்டு வந்து ரெடி பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து அந்த பால் குடிக்கட்டும். பொதுவாகவே இப்போ நம்ம டக்குன்னு கொடுத்தோம்னா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க பூண்டு. ஏன்னா கொஞ்சம் காரமாகவும் அந்த ஸ்மெல்லு வந்து செட் ஆகாது. அதனால் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு புரிய வைங்க. என்னென்னா மெடிசன்ஸ்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை, அது மாதிரி நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக குழந்தைங்களுக்கு இப்போ இப்போ மெடிசன் சாப்பிட்டா கசக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம புரிய வச்சுட்டு குழந்தைங்களுக்கு இப்படி வந்து சாப்பிடு நமக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து விளையாடிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது இந்த வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அப்புறமா வந்து பால் குடிச்சிடலாம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு நம்ம புரிய வச்சுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம எடுத்த உடனே இதை சாப்பிடுன்னு சொல்லி அவங்கள நம்ம கம்பல் பண்ணோம்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், சாப்பிடவும் முடியாது. அதோட வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நமக்கும் கஷ்டமாக இருக்கும், சாப்பிட மாட்டேன்னா எந்த மெடிசனும் அப்படின்னு சொல்லி. குழந்தைங்களுக்கு எந்த மெடிசன் கொடுத்தாலுமே ஃபஸ்ட்டு அவங்க விளையாடும் போதே அவங்களுக்கு பொறுமையாக புரிய வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம பொறுமையாக வந்து குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். நம்ம அடித்து புரிய வைக்கிறது இல்லை உதச்சி குழந்தைக்கு வந்து திட்டுறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் நம்ம பொறுமையாக குழந்தைக்கு புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து எந்த குழந்தையுமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அதோட வயிறு வலிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா, எப்படி அழுறது, அது அழும்போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இப்போ அழுதியானா உனக்கு தான் வயிறு ரொம்ப வலிக்கும், பூச்சி இருந்தால் இந்த மாதிரி பண்ணும், அந்த மாதிரி பண்ணும், நீ சாப்பிட்றதெல்லாம் அது சாப்பிட்றோம், அந்த மாதிரி சொல்லிட்டு பொறுமையாக குழந்தைங்களுக்கு நம்ம ஒன்று ஒன்றா புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக கொடுக்கணும். எடுத்த உடனே நம்ம இந்த சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அப்போ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் அழுவாங்க, நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அப்புறமா சரி ஹாஸ்பிட்டல் போகணும் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இப்போ நம்ம இந்த ரெமெடி எப்படி செல்றது செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எப்படியெல்லாம் குழந்தைங்களை கம்பல் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக பால் தனியாக கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கிற பால் வந்து இந்த பூண்டு சாப்பிட்ட அப்புறமா குடிக்க வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து வயிறு கேஸ்னால பிரச்சனையாக இருக்குது, வயிறு வந்து ரொம்ப வலிக்குது, அடிக்கடி வந்து வயிறு பிரச்சனை வருது, அந்த மாதிரினா நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஃபஸ்ட்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், மூணு நாள் வரைக்கும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொடுங்க. குழந்தைங்களுக்கு அந்த கேஸ் பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு, உடம்பு வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அடுத்த மாதம் போல் ஒரு ஒரு மாதம் கழித்து நீங்கள் வந்து இதை கொடுக்கலாம். அது மாதிரி எப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதோ அப்போ வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இதனால் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லைன்றதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை கூட கொடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம நேச்சுரலான ரெமெடி சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நமக்கு பர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதுவே வந்து நம்ம மெடிசன் எடுக்கும்போது அந்த டைமிங்க்கு நல்லாயிருக்கும், மறுபடியும் நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மலை பூண்டுன்னு சொல்லி நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நார்மல் பூண்டே பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் இந்த பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த கலர் வந்து அந்த மேலே இருக்க தோல் வந்து ரெடிஷ் மாதிரி நமக்கு தெரியும், லைட்டாக வந்து ரெட் கலரில் இருக்க மாதிரி. நீங்கள் கடையிலேயே கேட்டிங்கனாலும் கொடுத்துருவாங்க. ரேட்லாம் ரொம்ப வித்தியாசம் கிடையாது, சேம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், ஒரு பத்து ரூபா அந்த மாதிரி அதிகமாக இருக்கலாம் அந்த பூண்டுக்கு, இந்த நார்மல் பூண்டுக்கும் ப்ளஸ் இந்த பூண்டுக்கும். மற்றபடி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம அதை இதை ரெமெடிக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம நார்மலாக ஒரு பத்து வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி மூணு சைஸ் மூணு வந்து பூண்டு கொடுக்கலாம். வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பெரியவங்க அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு பல்லு பூண்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். குட்டி பசங்கன்னா நார்மல் சைஸ் சைஸ்னால் மலை பூண்டுலேயே நார்மல்னால் ஒரு ரெண்டு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெமெடிக்கு நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக உருக்குன்னு நெய், அதாவது வீட்டில் நீங்கள் உருக்கியிருக்கணும். கடையில் இருந்த நெய்யை கண்டிப்பாக நான் ச சஜஸ்ட் பண்ண மாட்டேன். மற்ற ரெமெடிஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். மோஸ்ட்லி வந்து நிறைய ரெமெடிஸும் சரி, இல்லை வேறு ஏதாவது இருந்தால் நான் சொல்லியிருப்பேன், அதுலேயே நீங்கள் வந்து கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரெமெடிக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலையே செஞ்ச நெய்யாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா மாடு வச்சுருக்கவங்க கிட்ட நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் மாடு வச்சுருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நெய் வந்து வீட்டில் செய்யும் போது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நெய் வந்து கொண்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எதுனா கலப்படம் இல்லாத நெய்யாக இருக்கணும், அதுக்காக தான் இதை சொல்கிறது. ஏன்னா நம்ம கடையில் வாங்குறது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் கிடையாது. அதனால் கடையில் வாங்குறத விட முடிஞ்சால் ஏடலெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் யாராச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வைங்க. கிராமத்துலலாம் நிறைய மாடு வச்சுருக்கவங்க கிட்ட கேட்டோம்னா கரெக்டாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மற்றபடி வந்து கிராமத்தில் மாடு வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஒடிஷாவில் வந்து ஒரு கிலோ நெய் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் விற்கிறாங்கங்க இங்கே எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன ரேட்டு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கே வந்து நெய் எவ்வளோ கம்மி ரேட்டில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. மத்தியானம் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். இப்போ மதியம் வந்து சாப் சமைச்சிட்டிங்க, அவங்களுக்கு சாப்பாடை கொடுக்க போகிறீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஜஸ்ட்டு இப்போ சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க உட்காந்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து அவங்களுக்கு கொடுத்துருங்க. அப்படியே வந்து இந்த நெய்யை அப்படியே சாப்பிட சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து நீங்கள் சாதமோ இல்லை மத்தியானத்துக்கு என்ன சமைச்சிருக்கீங்களோ அதை சாப்பிடலாம். ஃப்ரெஷ்ஷான நெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு நல்ல பசி எடுக்கும். கேஸ் பிரச்சனை வயிற்றுல இருக்குன்னா கண்டிப்பாக வந்து சரியாயிடுங்க. ஒரு மூணு நாளைக்கு கொடுங்க, நல்ல சேஞ்சஸ் தெரியும். நான் ஏற்கனவே இன்னொரு ரெமெடிக்கு சொன்ன அதே வழி தான். என்னென்னா குழந்தைங்க சாப்பிட அடம் பிடிச்சா என்ன மாதிரி சொல்லிட்டு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொடுங்க. அதுவும் நெய் வந்து அப்படியே சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. மாதத்துக்கு மூணு நாள் கொடுங்க போதும். தேவைப்பட்டால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கூட கொடுக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு பால், தயிர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரி பொருட்களை சாப்பிட கொடுங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நான்வெஜ்ஜை ஸ்கிப் பண்ணுங்கள். சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம நான்வெஜ் கொடுக்காம பழக்கம் பண்ணிட்டோம்னா நான்வெஜ்ஜை விட அதிகமான ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி டைரி ஃப்ரூட்ஸில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.